இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, கொக்கி கையில் கட்டாமல் நம்ம மிஷின்லேயே எப்படி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நிறைய வீடியோ இது மாதிரி பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் வந்து ஈஸியாக எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லித்தரேன். சரியா? ப்ளவுஸ் கூட நம்ம தைச்சிடலாம். ஆனால் இந்த கொக்கி தைக்கிறது அவ்வளோ நம்மளுக்கு மலப்பாக இருக்கும். அது எப்படி தைக்கிறது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அதை இப்படி ரெண்டாக மடக்கிக்கோங்க. ரெண்டாக மடக்கிட்டு கொக்கி கட்டுற சைடு, ஓகேவா, அதோட வெளி சைடு இந்த கிளாத்தை கொண்டு போய் இப்படி மேலே வைங்க. மேலே வச்சு இந்த ஓரத்தில் ஒரு 1/4 இன்ச் கேப்பில் ஒரு தையல் போட்டுக்கலாம். கீழே வந்து ஒரு அரை இன்ச் கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ வந்து இது மேல் சைடு, இது கீழ் சைடு, ரெண்டு சைடுமே நான் வந்து கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். ஓகேவா? ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத் விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து நீங்கள் படிமான தையல் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ இந்த கிளாத் அப்படியே இப்படி விளக்கிட்டு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கிறோம். இப்போ இது மாதிரி ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. உள் சைடு இப்படிதான் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து இன்னொரு கிளாத் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிளாத் வந்து ஒரு 1.5 இன்ச் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த கிளாத்தை நெக்ஸ்ட் எடுக்கிற கிளாத் வந்து ஒரு 2 இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஓகேவா? அதையும் இப்படி மடக்கிட்டு, ஓகேவா, மடக்கிட்டு இந்த ஓரத்துல ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த தையல் வந்து கொஞ்சம் ஓட்டு தையலா போட்டுக்கோங்க. 4ல வச்சு ஒரு தையல் இந்த இடத்துல ஒரு தையல் போட்டுவாங்க. ஓட்டு தையலா இருக்கணும், நெருக்கு தையல் வேண்டாம். ஓகே, இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிளாத் வச்சு தைச்சிட்டு அதை அப்படியே திருப்பிட்டு படிமான தையல் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே இன்னொரு கிளாத்தை ரெண்டா வச்சு தையல் போட்டிருக்கேன். இது வந்து நல்ல ஓட்டு தையலாக போட்டிருக்கேன். ஓட்டு தையல்னா தள்ளி தள்ளி, ஓகேவா, அது மாதிரி ஒரு தையல் போட்டிருக்கேன். அடுத்து வந்து கொக்கி நம்ம கட்டணும். இப்போ இந்த தையல் வந்து ஃபர்ஸ்ட் வச்ச கிளாத்துக்கும் இதுக்கும் ஒரு கோடு அளவுக்கு கேப் இருக்கு பாத்தீங்களா? இது மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தாதான் கொக்கி வந்து இப்படி தைச்சதுக்கு அப்புறம் பார்த்தா இந்த சைடு வெளியில தெரியாம இருக்கும். இது மாதிரி சின்னதா ஒரு கேப் விட்டுக்குங்க. அடுத்து எந்தெந்த இடத்துல கொக்கி வேணுமோ அங்க மார்க் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? இப்போ கீழே ஒரு கொக்கி, மேலே ஒரு கொக்கி, அதுக்கு சென்டரா வந்து பட்டிக்கிட்ட ஒரு கொக்கி, இப்போ பட்டிக்கும் கீழ்க்கும் சென்டரா ஒரு கொக்கி, அதே மாதிரி பட்டிக்கும் மேலே நெக்குக்கும் சென்டரா அந்த டாட் பிடிச்சிருக்க இடத்துல ஒரு கொக்கி வர மாதிரி 5 கொக்கி நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த தையல் படிமான தையல் போட்டதுக்கு அப்புறம் இந்த கிளாத் வச்சு தைச்சிருக்கோம்ல, இந்த ஓட்டு தையல் போடாம கூட நீங்க குண்டூசியில ஒரு 2-3 இடத்துல பின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க தையல் போடலாம். நான் வந்து இது மாதிரி தான் ஓட்டு தையல் ஃபர்ஸ்ட் போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த தையல் தான் ரொம்ப முக்கியமான தையல். சரியா? மூணாவதா தைக்க போறோம்ல, அதுதான் ரொம்ப முக்கியமான தையல். அதை வந்து கொஞ்சம் நெருக்கு தையலா போட்டுக்கோங்க. 2ல வச்சு தைங்க. ஓகேவா? 2ல வச்சு தைக்கும் போது தையல் நெருக்கமா உழுவும், சீக்கிரம் வந்து அந்த கொக்கி கலண்டாது, பிஞ்சு வராது. ஓகேவா? இப்போ இந்த கொக்கி வைக்கிற இடத்துக்கிட்ட நான் வந்து என்ன பண்றேன்னா ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஊசி வந்து கீழே இறங்கி இருக்கு. ஓகேவா? ஊசி கீழே இறங்கி இருக்கு. நான் வந்து ஒரு 3, ஓகேவா, 3 ஹோல்ஸ் விழுந்திருக்கு. அந்த அளவுக்கு தையல் போட்டு மறுபடியும் பேக்ல போறேன். பேக்ல போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்ல வந்து ஒரு 3 தையல் அளவுக்கு இப்படி தையல் போட்டுக்கிறேன், ரஃப் அடிச்சுக்கிறேன். இப்போ ஒரு 2-3 வாட்டி ரஃப் அடிச்சிருக்கேன். அடிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த ஃபுட்டரை மேலே தூக்கிக்கிங்க. இப்போ தூக்கிட்டு பார்த்தா எப்படி இருக்கு, இந்த இடத்துல ரஃப் அடிச்சிருக்கேன். ஒரு 2-3 டைம் வந்து ரஃப் அடிச்சிருக்கேன். எவ்வளோ கேப் இருக்கு அப்படின்னா இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு இல்லைன்னா ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் இருக்கும். 1/4 இன்ச் அளவுக்கு தான் நான் தையல் போட்டிருக்கேன். அதே இதை இந்த இடத்துல நம்ம அடுத்து இங்கே தையல் போட போகிறோம். கொஞ்சம் கேப் விட்டுக்குங்க. விட்டுட்டு ஒரு கொக்கி போகிற அளவுக்கு கேப் விட்டுட்டு மறுபடியும் இதில் ஒரு இப்படி ரஃப் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு இப்போ ஃபுட்டரை தூக்கிக்கிறேன். இது மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருது. ஓகேவா? ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் இருந்தால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். நடுப்புற வந்து இந்த கொக்கி போகிற அளவுக்கு ஒரு கோடு அளவுக்கு கேப் இருந்தால் போதும். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இடத்துக்கு வந்து இடையில நம்ம தையல் போட்டிருக்கோம், அதனால தேவையில்லை. இருந்தாலும் வேணா போட்டுக்கலாம் அப்படின்னா நீங்கள் இன்னொரு தையல் கூட போட்டுக்குங்க. கரெக்டாக அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் ரஃப் அடிக்கிறேன், ஃபுட்டரை தூக்குறேன். மறுபடியும் கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் இப்படி ரஃப் அடிச்சுக்கிறேன். ஒரு 2-3 டைம் வந்து போட்டுக்கிட்டா தான் கரெக்டாக இருக்கும். ஒரே கலராக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இந்த நூலை வந்து நம்ம கட் கொடுத்துடலாம். சரியா? எங்கெங்கே பிசு இருக்கோ அதெல்லாம் நான் ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு இப்போ இந்த இடத்துல பாருங்க, கீழே வந்து ஒரு அரை இன்ச் கேப் விட்டுருக்கேன். அதே மாதிரி இப்போ மேல் சைடும் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டுருக்கேன். சரியா? ஏன் அப்படின்னா கொக்கி வந்து தைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு திருப்பி படிமான தையல் போடும்போது கஷ்டமா இருக்கும். இப்போ இந்த ரெண்டு இடமும் சரியா, அந்த ரெண்டு ரஃப் அடிச்சிருக்கோம்ல, ஓகே, அதுக்கு சென்டரா இருக்கிற அந்த டம்மி தையலை மட்டும் இப்படி கட் பண்ணிடுங்க. சரியா? அந்த சென்டரா இருக்குல்ல ஒரு டம்மி தையல் ஒன்று போட்டிருப்போம், அதை மட்டும் கட் கொடுத்துருங்க. நீங்கள் டம்மி தையல் போடாமல் குண்டூசியில் பின் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் கட் பண்ண தேவையில்லை. ஓகே, இப்படி கட் கொடுத்துருங்க. ஓகே, இது மாதிரி அங்கங்கே கட் கொடுத்துருங்க. அடுத்து கொக்கி எடுத்துக்கிறேன். கொக்கியை வந்து நல்லா இது விட்டு இப்படி நெம்பி எடுத்துக்கோ, இப்படி விளக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரி விளக்கி எடுத்துக்கோங்க அந்த கொக்கியை. இந்த இடம் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ எல்லா கொக்கியும் இது மாதிரி விளக்கி எடுத்திருக்கேன். எதுக்காக கொக்கி இப்படி விளக்குறோம் அப்படின்னா திருப்பும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இது மாதிரி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இப்போ இந்த கிளாத் இருக்குல்ல, இங்கே ரெண்டு கிளாத் இருக்கும், இதில் ரெண்டு கிளாத் இருக்கும். இதை நான் வந்து இப்படி திருப்பி அடித்ததுனால இதில் ஒரே கிளாத்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை விளக்கிடுங்க. இங்கிட்டு ரெண்டு பீஸ் இருக்கணும், சேம் அதே மாதிரி இதில் ரெண்டு பீஸ் இருக்கணும். இப்படி விளக்குனீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ரஃப் அடித்தது தெரியும். இந்த இடத்துல தெரியுதா? ஓகே, இப்போ அந்த ரஃப் அடித்ததுக்கு நேராக இந்த கொக்கியை இப்படி மாட்டுங்க. ஓகேவா? அந்த கிளாத் அப்படி மடிச்சு விட்டு இப்போ உள் சைடு இப்படி திருப்பி இப்படி மாட்டி விடுங்க. மாட்டி விட்டு அடுத்து இன்னொன்று சென்டராக பார்த்து வருங்க. இந்த இடத்துல இப்படி கொக்கியை நல்லா அப்படி அமுக்கி விட்டுட்டு அடுத்த இடத்துக்கு போகிறேன். ஃபுல்லாக அமுக்கி விடணும்.
ஓகே, இது மாதிரி எல்லா கொக்கியும் நம்ம வந்து மாட்டி விட்டாச்சு. சரியா? 5 கொக்கியும் வந்து உள் சைடு இப்படி மடக்கி நான் எடுத்திருக்கேன். இப்போ உள் சைடு வந்து இப்படிதான் இருக்கும் கொக்கி. சரியா? நல்லா அதில் நல்லா மாட்டி விட்டுருங்க. விட்டுட்டு வெளி சைடு திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். ஓகேவா? லைட்டாக வந்து கொக்கி தெரியும் வெளியில். ஓகேவா? லைட்டாக தெரியும். இந்த கொக்கியை இங்கே பாருங்க, இப்படி கீழே இப்படி நல்லா இப்படி டைட்டாக இழுத்து பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு இந்த கொக்கி அப்படியே இப்படி திருப்பி விடுங்க. ஓகேவா? இப்படி பாருங்க, இப்போ மேல் சைடு காட்டுறேன் எப்படி கொக்கி அப்படி திருப்புறேன்னு. கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ உள் சைடு நான் காட்டுறேன். உள் சைடு கொக்கி இப்படி நல்லா கீழே இப்படி இழுத்து பிடிச்சிக்குங்க. இழுத்து பிடிச்சிட்டு இப்படியே திருப்பணும் கொக்கியை அப்படி. ஓகே, திருப்பியாச்சு. அதே மாதிரி தான் எல்லா கொக்கியும் இப்படி திருப்பி விடுங்க. ஓகேவா? எப்படி இப்படி திருப்பி விடுங்க. ரொம்ப ஈஸி. கொஞ்சம் நல்லா விளக்கி விட்டீங்க அப்படின்னா திருப்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, இப்படி வச்சுட்டு எல்லா கொக்கியும் இப்படி இங்க பாருங்க, நல்லா பாருங்க. எடுத்து போட்டோம்னா ஈஸியாக வந்துடும். எல்லா கொக்கியுமே திரும்பிடுச்சு. ஓகேவா? அப்போ திரும்பினதுக்கப்புறம் எல்லா கொக்கியும் இப்படி அமுக்கி விட்ருங்க. ஏன் அப்படின்னா நம்ம விளக்கி இருக்கோம், கொக்கியை வந்து விளக்கி இருக்கோம், அதனால் சீக்கிரம் கலண்டு வரும். அதனால் இப்படி அமுக்கி விட்டுருங்க. ஓகே, இப்போ அமுக்கி விட்டாச்சு. இப்போ வந்து வெளி சைடு எப்படி இருக்குது, இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த கிளாத்தை வந்து அப்படியே உள் சைடு திருப்பிட்டு மறுபடியும் மேலே இருக்கிற பீஸில் அந்த அரை இன்ச்சோ முக்கால் இன்ச் அளவுக்கு விட்டுருக்கோம்ல, அதை அப்படி மடக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த சைடு வந்து 1 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு மீதி இருக்கிற கிளாத்தெல்லாம் உள்ளே மடக்கி விட்டுட்டு இன்னொரு மடக்கு மடக்குங்க. இப்படி கிடச்சிரும் நம்மளுக்கு. ஓகேவா? இந்த இடத்துல இருந்து தையல் போட ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ மேல் சைடு வந்து ரஃப் அடிச்சுக்கலாம். அப்போதான் பிரியாது தையல். கரெக்டாக அந்த ஓரத்தில் வந்தோடனே ஊசி வந்து கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கிளாத் அப்படி நேராக திருப்பிக்கிட்டு இந்த இடத்துலயே ரஃப் அடிங்க. ரஃப் அடிச்சுட்டு இந்த இருக்கிற அந்த கிளாத்தெல்லாம் வந்து 1 இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும்.
ஓரத்தில் இப்படி தையல் போட்டே வாங்க. இந்த கீழே இருக்கிற பீசரெல்லாம் அப்படி உள் சைடு திருப்பி விட்டுட்டு தையல் போடணும். இங்கே ரஃப் அடிங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து தையல் போடணும். ஓகே, இப்போ இது மாதிரி தச்சு எடுத்துக்கிறோம். பக்கத்துலேயே இன்னும் ஒரு 1/4 இன்ச் கேப்பில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த கொக்கி நகராமல் இருக்கும். ஓகே, அவ்வளோதான் வந்து கொக்கி வந்து ரெடிமேடாக தச்சாச்சு. இப்போ ரெடிமேட் ப்ளவுஸ்லலாம் நம்ம எடுக்கிறோம்ல, ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்குறதெல்லாம் இது மாதிரி தான் கொக்கி இருக்கும். ஆனால் கலண்டு வராது. இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கலண்டுலாம் வராது. சில பேர் வந்து கலண்டு வரும் அப்படின்லாம் பயப்படுவீங்க. அதை நம்ம தையல் போடுறதுல இருக்குது. இப்போ இந்த கேப் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா இப்போ இந்த கொக்கி போகிற அளவுக்கு தான் அந்த கேப் விடணும். அதிகமாக விட்டுருக்கோம், இப்போ ஒரு கோடு அளவுக்கு விடுற கேப்பை 2 கோடு அளவுக்கு இவ்வளோ விட்டுருந்தீங்க அப்படின்னா கொக்கி ஆட்டோமேட்டிக்காக மேலே எடுத்துட்டு வந்துடும். சரியா? அதே மாதிரி லென்த்தாகவும் போடக்கூடாது, சின்னதாக போட்டாலும் பிடுங்கிட்டு வந்துடும். இந்த தையல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடுங்க. சரியா? அந்த இடத்துல ரஃப் அடிங்க, அப்போதான் கலண்டு வராமல் இருக்கும். ஒரு சில மிஸ்டேக் பண்ணுறத நம்ம ஓவராலாக வந்து அது சரியில்லைன்னு நம்ம நினச்சிக்குவோம். அதனால இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, டாட்டா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.